ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
Please order in the hall. Please order in the hall. Please order in the hall. Please order in the hall.
நியூயார்க்கில் நடைபெற்று வரும் ஐநா பொது சபையில் உரையாற்றிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் Netanyahu, காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கை தொடரும் என்று அறிவித்தார். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் காசாவில் எங்கள் வேலையை முடிப்போம் என்றார். பாலஸ்தீனத்தை தனி நாடாக சில நாடுகள் அங்கீகரித்ததை சுட்டிக்காட்டிய Netanyahu, அவமானமான இந்த முடிவு யூதர்கள் மற்றும் அப்பாவி மக்களுக்கு எதிரான பயங்கரவாதத்தை அனைத்து இடங்களிலும் ஊக்குவிக்கும் என கூறினார். ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை கைவிட்டுவிட்டு சரணடைய வேண்டும், இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் Netanyahu வலியுறுத்தினார். இஸ்ரேல் பிரதமர் Netanyahu உத்தரவுப்படி ஐநா சபையில் அவர் ஆற்றிய உரை நேரலையாக காசா முழுவதும் ஸ்பீக்கர்கள் வைத்து ஒலிபரப்பப்பட்டன. காசா பிராந்தியத்தில் உள்ள மொபைல் போன்களை இஸ்ரேல் ராணுவம் தன் கட்டுப்பாட்டில் எடுத்து Netanyahuவின் பேச்சை நேரடியாக ஒலிபரப்பின. அக்டோபர் 7 இஸ்ரேலில் ஹமாஸ் படைகள் நடத்திய தாக்குதல் பற்றிய தகவல்களுடன் இணைக்கும் QR கோடு அடங்கிய பேட்ஜை Netanyahu அணிந்திருந்தார். முன்னதாக Netanyahu பேச மேடை ஏறும்போது சபையில் இருந்த அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளைச் சேர்ந்த பெரும்பாலான பிரதிநிதிகள் கொத்து கொத்தாக எழுந்து வெளிநடப்பு செய்தனர். ஆப்பிரிக்கா, ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் அவர்களுடன் எழுந்து சென்றனர். பாலஸ்தீன இனப்படுகொலை மற்றும் Netanyahuவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவர்கள் முன்கூட்டியே பேசி வைத்து வெளியேறியதாக கூறப்படுகிறது. அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட சில நாடுகளின் பிரதிநிதிகள் மட்டும் இருந்தனர். காசா மீதான போரால் உலக அரங்கில் இஸ்ரேல் எந்தளவுக்கு தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது என்பது இதன் மூலம் வெளிப்பட்டது. முன்னதாக ஐநா பொது சபையில் பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தன.
Please order in the hall and please be seated. Please order in the hall.
Mr. President, the families of our dear hostages languishing in the dungeons of Gaza.